என் பேர் ஜிபி கோதண்டராமன் இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்ற வழக்கில் வழக்கிற்கு எதிரி ஞானசேகரனுக்காக நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட ச வழக்கறிஞர்கள் நானும் திரு ஜெயபிரகாஷ் நாராயணன் இருவரும் தான் இந்த வழக்கில் எதிரிக்காக ஆஜராகும்படி நீதிமன்றத்தில் ஒத்துழைப்பட்டது அதன்படி இந்த வழக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சாட்சிகள் விசாரணை செய்து சாட்சிகள் அனைத்தையும் குறுக்கு விசாரணை இல்லாமல் நடைபெற்று அதன் பிறகு எதிர்வாதமெல்லாம் முடிந்து இன்று தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டது இந்த தீர்ப்பில் எதிரி ஞானசேகரன் மீது சுமத்தப்பட்ட பதினோரு குற்றச்சாட்டுகளுக்கு நிறுவனம் செய்யப்பட்டதாக கூறி அவரை குற்றவாளி என நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது அந்த அவருக்கான தண்டனை விவரங்களை திங்கட்கிழமை இரண்டாம் தேதி ஜூன் இரண்டாம் தேதி அறிவிப்பதாக நீதிமன்ற நீதிபதி கூறியுள்ளார் இந்த தண்டனை விவரம் தெரிந்த பிறகுதான் அடுத்த கட்டம் என்ன செய்ய முடியும் அப்பீல் போகிறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் நீதிபதிகிட்டே என்ன சொன்னீங்க தீர்ப்பு வாசிக்கிறது முன்னாடி ஞான செய்கிற தரப்பில் என்னென்ன கோரிக்கை வச்சுங்க நீதிபதி கிட்ட குற்றவாளியை முடிவு செய்த பிறகு அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்றோம் அவருடைய கிரவுண்டு ஹெல்த் கிரவுண்டிலையும் அவருக்கு அவருடைய தாயார் தாயாரை இவர் தான் பராமரிக்க இருப்பதால் அவருடைய மருத்துவ இதுவும் படி இவருக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்குமாறு நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம் தொழில் எதாவது பாதிக்கப்படும் அப்படின்னா அவருக்கு தொழில் கைது செய்யப்பட்டதால் அவர் மீது அது தொழில் எதுவும் நடைபெறாததால் அவருக்கு ஏற்பட்ட கடல் சுமைக்க அதிகமாக இருப்பதாலும் இவர் ஜெயிலுக்கு சென்று விட்டால் அந்த கடல்கட்களை மற்றவரை வந்து துன்புறு துன்புறுத்துவார் என்ற காரணத்துக்காக அவருக்கு குறைந்தபட்சம் தன்னை கொடுத்தால் விரைவில் வந்து கடன்களை அடைக்கிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளாரு என்று ஒத்துக்கிறது எல்லாம் ஒன்றும் இல்லை அந்த மாதிரி கேள்வியே வராது நீதிபதி குற்ற அவர் மீது

இவர் கூட வேற யாரும் அக்யூஸ் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்தால் யாரையும் சுட்டி காட்டப்படவில்லை அதே மாதிரி போலீஸ் தரப்பும் வேற யாரும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் எதுவும் கொடுக்கல சார்ஜ் ஷீட்லையும் யாரையும் அவங்க வந்து சுட்டி காட்டலை ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் சிங்கிள் அக்யூஸ்டாக தான் ஞானசேகரனை சொல்லியிருக்கிறாங்க அவருக்கு மாத்திரம்தான் ட்ரையல் நடந்தது அவருக்கு மாத்திரம் தான் ட்ரையல் நடந்தது அவருக்கு தான் குற்றச்சாட்டுகள் பதிவு செய் பதிவு செய்யப்பட்டது பதினோரு குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தால் பதினோரு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டது பதினோரு குற்றச்சாட்டுகளும் வந்து இன்னைய தேதிக்கு வந்து நிறுவனம் செய்யப்பட்டு அவருக்கு வந்து தண்டனை அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க இது வந்து கீழ்கோட்டோட ஆர்டர் மாத்திரம்தான் ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் மேற்படி இதுல வந்து மேலே அப்பீல் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு என்ன இருக்குது சாத்தியக்கூறுகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஆர்கியூ நம்ம வந்து அப்பீல் பண்ணலாம் இல்லையா என்ன அப்படிங்கறத யோசிக்கும் சார் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை பொறுத்த வரைக்கும் போலீஸ் ரொம்ப நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி இந்த கேஸை வந்து நல்ல முறையில் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க பட் சந்தர்ப்ப சாட்சியங்களில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது அதை தான் வந்து பார்க்க போனோன்னா நம்ம வந்து அப்பீலில் நம்ம சொல்ல முடியும் இது இப்போது எதையுமே வந்து நம்ம இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நாங்கள் நேரடியாக சொல்ல முடியாது இதோட ஜட்மெண்ட்டோட காப்பீஸ் வர்றப்போ சப்போஸ் இன்கேஸ் அது வந்து வெளியே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க பட் எங்களால் எதுவுமே வெளியே சொல்ல முடியும் போன்ற ஒரு மோசமான குற்றச்சாட்டுகள் பெரும்பாலான வழக்கறிஞர்கள் எடுக்கிறது இல்லை இது எப்படி பாக்குறீங்க சார் இந்த இந்த நீங்க சொல்றது சரியான வாதம் தான் இந்த மாதிரி ஹீனியஸ் கிரீம்ஸ் கிரைம்ஸ் நடக்கிற எந்த இடத்துலையும் வந்து எந்த அட்வகேட்ஸும் போகிறதுக்கு விரும்புறது இல்லை இங் இன்க்ளூடிங் நாங்களும் தான் விரும்புறது இல்லை ஆனாலும் கூட எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அரசு பணி இது அரசு பண்ணி அந்த அந்த கோர்ட்டில் இருந்தே எங்களை கூப்பிட்டு நாமினேட் பண்ணி இந்த வழக்கை நீங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னதனால நாங்கள் அந்த தலையாய கடமையாக எடுத்துகிட்டு எங்களோட எத்திக்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வழக்கை எங்களால் எவ்வளோ நேர்மையாக நடத்த முடியுமோ நான் நேர்மையாக பார்க்கும்போது ஞானசேகரன் வந்து தவறு செஞ்சிருக்காரு உங்களுக்கும் தெரியுதா சார் நாங்கள் டிஃபென்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் அப்படி பார்க்கக்கூடாது இன்க்ளூடிங் இந்த கோர்ட் கூட முதல்ல வந்து ஒருத்தரை வந்து குற்றவாளி அப்படிங்கிற நோக்கத்தோடு பார்க்கவே கூடாது எல்லாருமே அன்லஸ் அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற மட்டுமே அவரை வந்து நிரபராதி தான் வந்து கோர்ட்டும் பார்க்கணும் அதே சமயம் நாங்களும் அப்படிதான் நினைக்கிறோம் நாங்கள் எங்களோட கிளைண்ட் சைடில் வந்து அவர் நிரபராதியாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எங்க தரப்பு வாதங்களை எடுத்து வச்சோம் பட் அது வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம் ஒரு வழக்க பல வழக்கில் பார்த்துருப்பீங்க ஒரு செயின் அறுப்பு அப்படின்னா கூட ஒருத்தர் பைக் ஓட்டுவார் ஒருத்தர் செயின் பறிப்பார் ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டிருப்பாங்க ஆனா இது போன்ற ஒரு பல்கலைக்கழகத்துக்கு உள்ள போய் ஒரு பாலியல் வன்கொடுமை செய்யும் பொழுது ஒரு நபரால செய்ய முடியாது ஒரு நபரால செய்ய முடியாது உங்களோட வாழ்க்கை தொழில நீங்க பாத்திருப்பீங்க இவர் மட்டும் காவல்துறை காட்டுவதற்கான காரணம் என்ன இல்ல ஒரு நபருக்கு மட்டும் மட்டும்தான் தொடர்பு இருந்திருக்குமா என்ன எப்படி பாக்குது இந்த வழக்கு சார் இது நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்விதான் பட் இருந்தாலும் வந்து சின்ஸ் இந்த கேஸ்ல வந்து அவரை மாத்திரம் தான் காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு மற்ற விவரங்கள் எல்லாமே மற்ற விவரங்கள் எல்லாமே சப்ஜூடிஸா இருக்கு அண்ட் இன்னொன்னு இன்னொரு கேஸ் இதுல வந்து இன்னொரு எஃப்ஐஆர் பென்னிங் இருக்கிறதுனால அதை பத்தி நாம் பேச முடியாது போலீஸ் ஒருவரை காமிச்சதுனால போலீஸ் வந்து போலீஸ் அப்படிங்கிறது இல்லை கோர்ட் வந்து ஒருத்தருக்கு மேலே தான் குற்றச்சாட்டு படி ப பதிவு செஞ்சிருக்கு குற்றச்சாட்டு பதிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்க வந்திருக்கிறோம் சோ அதனால என்ன வழக்கு என்ன இருக்குதோ அதைதான் நாங்க கேஸ் டீல் பண்ண முடியும் ஞானசேகரன் ஞானசேகரனுக்கு எதிராக இந்த வழக்கு குற்றச்சாட்டு சாட்டப்பட்டதால அவருக்கு எதிராக நாங்க வாதி அடைக்கோம் அவ்வளவுதான் இதை வேற எதுவும் சொல்றது அரசு தரப்புல இருந்து இந்த இந்த வழக்கு வந்து ப பயங்கரமா எதிர்த்தாங்க அண்ட் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அதிகப்படியான தண்டனையான லைஃப் இன்சுரன்ஸன் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க பட் கோர்ட் என்ன நாங்கள் அதுக்கு வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி படி அவருக்கு வந்து ரைட் டு லைஃப் இருக்குது ஃப்ரீடம் இருக்குது அவரோட ஃபேமிலியை பார்க்குறதுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலி கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம

ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நாங்கள் வந்து எங்களோட கடமையை தான் செய்கிறோமே தவிர்த்து நாங்கள் வந்து அரசு சார்ந்தோ இல்லை அந்த அரசுக்காக இந்த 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 வழக்கை நாங்கள் எடுக்கவே இல்லை இந்த இந்த வழக்கில் எங்களோட பார்ட் என்ன அப்படிங்கிறது ஜட்ஜ்மெண்ட்டில் தெரிய வரும் ஜட்மெண்ட்டில் ஃபைனல் ஜட்மெண்ட்டில் எங்களோட பார்ட் என்ன அப்படிங்கிறது நல்லாவே நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து பிஎன்எஸ் குற்றச்சாட்டு பிஎன்எஸ் பொறுத்த வரையில் பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு விரைவாக முடிக்க சொல்லி தான் சொல்லியிருக்கேன் அதன்படி தான் ஆஸ்பர் சட்டப்படி தான் நடந்திருக்கு

இன்னும் கொஞ்சம் சீரியஸா கொண்டு போய் கொஞ்சம் நல்லபடியா முடிச்சிருக்கு ஆப்போசிட் சைட்ல என்ன வச்சு சார் இந்த தீர்ப்பை வாங்கி அதாவது இந்த தீர்ப்பு அவங்களுக்கு சாதகமா அவங்களுக்கு வழங்கப்பட்டதுக்கான காரணம் என்ன சொல்ல முடியாது உறுதி செஞ்சாங்க தொழில்நுட்ப ரீதியாகவா இல்ல எதை வச்சு அவங்க அவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு கிடைச்சது ரெண்டே ரெண்டு விட்னஸ் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான் ஒன்று அவரோட மொபைல் போன் அது அந்த மொபைல் போன்குள்ள இருந்த ஒரு வீடியோ சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோ அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம் என்ன நாங்களே பார்க்கல ஸோ சர்ச்சைக்குள்ள உள்ளான அந்த வீடியோ இந்த இந்த வீடியோவை ஃபாரன்சிக் அண்ட் சயின்டிபிக் எவிடென்ஸ் தான் இவர்தான் தான் குற்றவாளியாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு முடிவு வருது அதை வந்து நம்ம ஃபர்தர் அப்பீல நம்ம என்ன அப்படிங்கிறது சரியான

போலீஸ் தரப்பலயும் செக் பண்ணிருக்காங்க எந்த எந்தவித யாருக்கும் ஃபார்வர்ட் பண்ண மாதிரி எதுவும் சொல்லல. போலீஸ் சைடுல ஒருத்தரோட குற்றவாளியின ஆரம்பத்திலிருந்தே பண்ணாங்கல சார் இது இல்ல வேற யாரா இருக்காங்கலாம் சரி குற்றச்சாட்டு படிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்தோம். அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கறது விவரம் உங்களுக்கு தெரியல உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஞானசேகரன் பேர்ல மாத்திரம் தான் एफआईआर பதிவு பண்ணியிருக்குது. சோ அதனால வந்து வழக்கு முழுசாமே ஞானசேகரன் மேல தான் இருக்கு. ஒரு एफआईआर போட்டு அதுக்கப்புறம் எக்ஸட்ரா ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்ல இதுல ஒரே தான் போட்டு ஒரேதே முடிச்சாங்க. இதுல வந்து குற்றச்சாட்டுகள் குற்றச்சாட்டுகள் வந்த பிறகுதான் நாங்க நாங்கள் வரோம் குற்றச்சாட்டு அவருக்கு எதிராக தான் அவர் ஒரு நபர் மட்டும்தான் இருந்தது அந்த ஒரு நபருக்கு நாங்க ஆஜராக இருக்கோம் அவ்வளோதான் நன்றி இங்கிலீஷ் இங்கிலீஷ் யாராவது